எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து அன்னையர் தினங்க. அதனால முதல்ல வந்து நம்ம குடும்பத்தார் எல்லாருக்கும் வந்து அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். இந்த அன்னையர் தினம் வந்து அம்மா இருக்கிறவங்க யாருக்கும் வந்து இன்னைக்கு வந்து அன்னையர் தினமாவே தெரியாது. அம்மா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து அன்னையர் தினமாவே தெரியும். ஏன்னா அம்மா இருக்கும் போது அம்மாவோட அருமை யாருக்குமே தெரியாது. அம்மா இல்லை அப்படிங்கும் போது தான் அம்மாவோட அருமையே தெரியும். ஏன்னா அது எனக்கு அனுபவப்பட்டிருக்கேன், அதனால நான் சொல்றேன். அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு குட்டியா ஒரு கதை ஒன்று சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த கதை வந்து என் மகன் வந்து எனக்கு சொன்ன கதை, என் மகனுக்கு வந்து அவங்க தமிழ் மிஸ் சொன்ன கதை, சரிங்களா? இது எனக்கு ரொம்ப மனசுல பதிஞ்சு போச்சு. அந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க இப்ப அந்த கதையை சொல்றேன். ஒரு ஊர்ல வந்து அம்மா மகன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது வந்து மகன் நல்லா பெரிய பையனா ஆயிடுறான். அவன் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்றான். அந்த பொண்ணு வந்து என்ன சொல்றாங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா நீ வந்து உங்க அம்மாவை விட்டு பிரிஞ்சு வரணும், உங்க அம்மா கூட இருக்கக்கூடாது, நான் வந்து உங்க அம்மாக்குள்ள இருக்க மாட்டேன் அப்படின்னு நிறைய கண்டிஷன் அந்த பொண்ணு போடுது. அதுக்கப்புறம் வந்து இந்த பையன் வந்து என்ன சொல்றான், சரி பார்க்கலாம், ஏன்னா நான் எங்க அம்மா கூட ரொம்ப பிரியமா இருக்கேன், எங்க அம்மா விட்டு என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி அவன் வந்து கொஞ்ச நாள் டிராப் பண்ணிடுறான். அப்புறம் அவனும் அவங்க அம்மாவும் எப்பவுமே ரொம்ப பாசமா இருக்கிறாங்க. ஏன்னா ஒரே மகன், ஹஸ்பண்டும் இல்லை, மகன் ஒண்ணு தானே, அதனால ரொம்ப பிரியமா இருக்காங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்துல அவனால அந்த பொண்ணை விட்டுட்டும் இருக்க முடியல. அப்ப மறுபடியும் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போய் கேட்கும் போது அந்த பொண்ணு என்ன சொல்றா, சரி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா உங்க அம்மாவுடைய ஹார்ட்டை வந்து நீ என் கையில கொண்டு வந்து கொடு, அப்பதான் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றா. அப்போ வந்து இந்த பையன் வந்து எப்படி அந்த பையன் முடிவு பண்ணா என்னங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா அந்த அம்மாவை வந்து அந்த அம்மாவோட ஹார்ட்டை அந்த அந்த அம்மாவை ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த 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 அம்மாவோட ஹார்ட்டை எடுத்துக்கிட்டு அந்த பையன் கொண்டுட்டு போறான். கொண்டுட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு போறான். அந்த அளவுக்கு அந்த பையனுடைய லவ் வந்து இதா இருக்குது, பெருசா இருக்குது. அப்ப அந்த ஹார்ட்டை எடுத்துட்டு போகும்போது வழியில வந்து கல்லு தடுக்கி விட்டு அப்படியே கீழே சரிஞ்சு விழ போறான். அப்ப அந்த ஹார்ட் சொல்லுது, டேய் கண்ணா பாத்து பாத்துடா கீழே விழுந்துட போற அப்படின்னு சொல்லி அந்த ஹார்ட் சொல்லுது. அது சொல்லும் போதே எனக்கு உடம்புலாம் சிலுக்குது அப்படியே. அப்படின்னு அந்த ஹார்ட் சொல்லும் போது அவன் அப்படியே சரிஞ்சு போய் கீழே உட்காடுறான். உட்காந்து ஐயோ நம்ம இப்படி நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே, நம்ம அந்த அந்த நம்ம கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிறத கூட நம்ம அம்மானால தாங்க முடியலையே, ஆனா அதை கூட நம்ம நம்ம நினைக்காம நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சு அவன் அந்த நிமிஷத்துல அவன் வந்து அவனுக்கு வந்து நம்ம பண்ண தப்பு பெரிய தப்பு அப்படிங்கிறத உணர்றான். அதுதாங்க அம்மாவுடைய பாசங்கிறது. எந்த பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அதை வந்து தன்னுடைய பசங்களுக்காக ஏத்துக்கிற ஒரு இதயம் தான் அம்மாவோட இதயம். அதனால அம்மா உயிரோட இருக்கும் போதே வந்து ஒரு வார்த்தை சாப்பிட்டியாமான்னு கேளுங்க, அம்மா எப்படி இருக்கம்மான்னு கேளுங்க, அம்மா கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுங்க, அதுவும் அன்பா பேசுங்க, பாசமா பேசுங்க. அதை தவிர அவங்க வேற எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? எல்லாருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறேன் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.